அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் பார்க்கும் பொழுது செப்டம்பர் இரண்டாம் தேதி சர்வ அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை திதி நிகழப்போகிறது. இந்த திதி பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமைகளில் அமாவாசை வர்றதுனால சோமவாத அமாவாசை அப்படின்னும் இதற்கு மற்றொரு பெயரும் இருக்குங்க. மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்குது. ஒவ்வொரு கிழமையில் வர்றதுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்புகள் இருக்கிறது. ஒவ்வொரு பலன்கள் வேறுபட்டு காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்படின்னே தனி மகி மகத்துவம் இருக்கிறது, மகிமை நிறைந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையானது சர்வ அமாவாசையாக திகழ்கிறது. சர்வ அமாவாசை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை நிகழும் போதும் இருள் சூழ்ந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த அமாவாசை சர்வ அமாவாசை அப்படின்னு வரும் பொழுது இரு மடங்கு இருள் சூழ்ந்து காணப்படக்கூடிய ஒரு நேரமாக இந்த அமாவாசை திகழ்கிறதுங்க. அதிலும் குறிப்பிட்ட இந்த ஒரு மணி நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக இருள் சூழ்ந்து காணப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த அமாவாசை வருகிறது. அப்படி வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் நாம் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவது, இறை வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறது வந்து நமக்கு பல மடங்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. இருப்பினும் சர்வ அமாவாசை அன்று நாம் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு கூட நமக்கு மிகப்பெரிய விளைவுகளையும் பாதிப்பையும் அது அதிகப்படுத்தி கொடுத்துடும், மிகப்பெரிய ஆபத்தான நிலையை அது உருவாக்கிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் சர்வ அமாவாசையாக திகழக்கூடிய இந்த சோமவாத அமாவாசை தினத்தன்று நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் எப்படி கொடுக்கணும், அன்னைக்கு நாம் என்ன விஷயத்தெல்லாம் செய்யணும், என்ன விஷயத்தை முற்றிலுமாக தவிர்க்கணும், மீறி நாம் செய்யணும் தெரிந்தோ தெரியாமலோ செய்தோம் அப்படின்னா நமக்கு ஏற்படுகின்ற நிகழக்கூடிய ஆபத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொன்னாலே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக கடைபிடிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு.
அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா தை மற்றும் ஆடி அமாவாசை மட்டும் இல்லாமல் அனைத்து மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர்களினுடைய ஆசி கிட்ட விரதம் மேற்கொள்கிறார்கள். இந்த விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம்? அமாவாசை ஏன் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கு? பெண்கள் அமாவாசை விரதம் மேற்கொள்வது சரியா தவறா? பெண்கள் எப்பொழுது அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளணும்? தர்ப்பணம் சிரார்த்தம் இரண்டிற்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னென்ன? ஒருவர் இறந்த அதே நாளில் ஏன் நாம சிரார்த்தம் செய்யப்படுறது கிடையாது? இது போன்ற பல அமாவாசை குறித்த சந்தேகங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக நீங்கள் விடையை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் கொடுக்கக்கூடிய அமாவாசை வழிபாடுகளோ பரிகாரங்களோ தர்ப்பணங்களோ ஏற்படக்கூடிய சிறு தவறை கூட உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, தர்ப்பணம் சிரார்த்தம் இது இரண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ப்பணம் கொடுக்கறது சிரார்த்தம் செய்வது வெவ்வேறானது, இரண்டுமே ஒன்று கிடையாது. தர்ப்பணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திலையும் மாத அமாவாசை தினத்திலையும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், வெல்லம் கலந்த அரிசி உணவை கொடுத்து முன்னோர்களின் படத்திற்கு முன்னால் படையல் போட்டு வழிபட்டு அதுக்கப்புறமா காக்கைக்கு சோறு வைத்து விட்டு அதன் பின் நாம் உணவருந்துவது வழக்கமாக செய்ய வேண்டிய சிரார்த்தம் என்பது செய்ய வேண்டியது ஒன்று. சிரார்த்தம் அப்படின்னு சொல்கிறது ஒருவர் இறந்த பிறகு, இறப்பிற்கு பிறகு அவர் இறந்த அதே திதியில் வருடா வருடம் கோவில்களில் அப்படி இல்லைன்னா வீட்டில்களில் வழிபாடு செய்கிறது சிரார்த்தம் அப்படின்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் திதி எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒருவர் இறந்த பிறகு அவர் இறந்த அந்த நாளில் வரும் திதியானது அதற்கு அடுத்த வருடத்தில் அவர் இறந்த அதே நாளில் வர்றது கிடையாது. சில நாட்களுக்கு முன்னாலும் அது அப்படி இல்லைன்னா பின்னாலும் அந்த திதி வந்து வரும். அந்த நாளில் தான் இறந்தவர்களை நினைத்து நாம் சிரார்த்தம் செய்ய வேண்டும். அவர் இறந்த நாளை விட அவர் எந்த திதியில் இறக்கிறாரோ அந்த திதியில் சிரார்த்தம் செய்வது தான் முறையானது. அதுதான் அவர்களுக்கு சென்றடையும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசை விரதம் மேற்கொள்வது அப்படிங்கிறது சரியா தவறா? இன்றைய காலகட்டத்தில் நிறைய பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை விரதத்தை மேற்கொள்கிறார்கள். அது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும், எந்த அளவுக்கு அது தவறான விஷயம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசை விரதத்தை எப்பொழுதுமே மேற்கொள்ளக்கூடாது. திருமணமான ஒரு பெண்ணுக்கு தாய் தந்தை இருவரும் இல்லை அப்படின்னாலும் கூட அவருக்கு கணவர் இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர் அந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. அப்படின்னா பெண்கள் எப்போது அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளலாம்? கணவர் இல்லாத பெண்கள் கணவரை நினைத்து அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளலாம்.
மற்றபடி பெண்கள் அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. அமாவாசை விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னா, தந்தை இல்லாத ஆண், தாய் இல்லாத ஆண் அல்லது இருவரும் இல்லாத ஆண் மகன் நிச்சயம் அமாவாசை விரதம் மேற்கொள்ள வேண்டும். அன்றைய நாள் உபவாசம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பது அவர்களின் கடமையாக கருதப்படுது. ஆண் பிள்ளை இல்லாத வீட்டில் மனைவிக்காக கணவரும் கணவருக்காக மனைவியும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். தாய், தந்தை, சகோதரர்கள் இந்த மூவரும் இல்லாத பெண்கள் கோவில்களில் அவர்களை நினைத்து அன்னதானம் அளிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே இலை போட்டு முடிந்தவர்களுக்கு உணவளிக்கலாம். ஏன் அமாவாசை பித்ருக்களுக்கு உகந்த நாளாக இருக்கிறது அப்படின்னா, அமாவாசை அன்று சர்வகோடி லோகங்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேர் பூமிக்கு வந்து புண்ணிய நதிகளில் சமுத்திரங்களில் நீராடுவதாக சாஸ்திரங்கள் வெளிப்படையாகவே சொல்லுது. இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ எத்தனையோ லோகங்கள் இருக்கு. அதில் மகரிஷிகளும் முனிவர்களும் தேவதைகளும் நம்மளுடைய பித்ருக்களும் அடங்குவாங்க. இப்படியாக இருக்கக்கூடிய அத்தனை லோகங்கள்ல இருந்தும் அமாவாசை நாளில் பூமிக்கு வருவதால அன்றைய நாளை மனிதர்கள் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதனால தான் பித்ருக்களுக்கு அன்றைய நாளில் தர்ப்பணமும் செய்கிறாங்க. இந்த உலகத்தில் நம்ம விட்டு அவர்கள் சென்றிருந்தாலும் அவர்களுடைய ஆன்மா இன்னமும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறதாக இந்து மத சாஸ்திரங்களை பின்பற்றுபவர்கள் நம்பி வராங்க. அவர்கள் பூமிக்கு வரும் அந்த நாளில் அவர்களை நினைத்து நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் அவர்களினுடைய ஆசியை நமக்கு பெற்று தரக்கூடிய வகையில் அமைகிறது அப்படிங்கிறது நம்பிக்கை. அமாவாசை அன்று இஷ்ட தெய்வங்களுக்கும் குல தெய்வங்களுக்கும் நட்சத்திர அதி தேவதைகளுக்கும் வழிபாடுகள் செய்து நாம் பலனடையலாம். அமாவாசை சிறப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினம் வந்து சென்றாலும் தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும், ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசையும், புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசையும் சிறப்பாக கொண்டாடப்படுது. அதிலும் பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசைக்கு முன்றைய வரக்கூடிய ஆவணி அமாவாசை அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய தவறியவங்க இந்த தினங்களில் தர்ப்பணம் செய்து அவர்களினுடைய ஆசையை முழுமையாக பெற்று பலனடையலாம். அதிலும் இப்போ தற்போது வரக்கூடிய அமாவாசை செப்டம்பர் இரண்டாம் தேதி வரக்கூடிய அமாவாசை தினம் அப்படிங்கிறது சோமவாத அமாவாசை, அதாவது சர்வ அமாவாசையாக திகழ்கிறது. இந்த அமாவாசை மற்ற தினங்களில் மற்ற மாதங்களில் வருவதை காட்டிலும் கூடுதல் பலன்கள் கொண்டது, அதிக இருளை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதனால் நாம் இந்த அமாவாசையில் செய்யக்கூடிய பித்ருக்களுக்கு பித்ருக்கள் முன்னோர்கள் இறந்தவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள், சிதா சிராத்தங்கள், நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், திதிகள், இது அனைத்துமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த தினத்தை நாம் மறந்து விடாமல் நம்ம நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் என்ன முடியுமோ அதை வந்து நாம் நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூறக்கூடிய வகையில் நாம் பண்ணலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அமாவாசை விரதம் மேற்கொள்ளக்கூடாது. காகத்திற்கு உணவளிக்கலாம் அப்படின்னு சொல்ல சொல்லலாம். இது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும்.